இந்த வருஷம் தீபாவளி நீங்க பாத்தீங்கன்னா கருப்பொருள் வந்து கொண்டாட்டம் தீபாவளின் கொண்டாட்டம் அதனால்தான் இந்த வருடம் வந்து உற்சவம் இருக்கு ஆடல் பாடல்களோட கொண்டாட போடுறோம் சோ இந்த வருடம் வந்து ஹெச்ஜி சிக்ஸ்டியோட ஒட்டிட போது நம்ம ஆறு லட்சம் விளக்குகள் பயன்படுத்துறோம் இந்த தீபாவளி ஒளிவெட்டு விழா செய்யறதுக்கு நீங்க மெயின் ஆக்க பாத்தீங்கன்னா அந்த சிலை வந்து த்ரீ டி ல நம்ம செஞ்சிருப்போம் வந்து நம்ம பொங்கல் ஆரம்பிச்சிட்டோம் ஒரு மூணு நாலு மாசம் எடுத்துச்சு நம்ம கமிட்டி கிட்ட கலந்து உரையாடி பொது மக்கள் கிட்டேயும் ஃபீட்பேக் எடுத்து அப்புறம் நம்ம வெள்ளை கிட்ட பேசுவோம் அதுல இருந்து இன்னொரு ஒரு மூணு நாலு மாசம் வந்து அவங்க வந்து டிசைன் பண்ணி நம்மளுக்கு சில சாம்பிள்ஸ் கொடுப்பாங்க கடைசியில வந்து ஒரு டிசைனோட வரும் அதுக்கு பிறகு அந்த பேக் பார்ட் அந்த மொத்த பீசஸ் வந்து சைனால செய்யும் அப்புறம் இந்த விளக்க அசாம்பிள் எல்லாமே தான் நடக்குது அப்புறம் ஒரு பிரிவியூ மாதிரி சரியா இருக்கு எது சரியா இல்லன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த வேறுபாடுகளை அவங்க சரிப்படுத்திட்டு அதற்கு பிறகுதான் வந்து ரிட்டன் இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்து சாம்பிள் பண்ணுவாங்க இந்த வருடம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு ஆக்ஸ்க்கு இருக்கு நாற்பது சைட் ஆக்ன்னு சொல்லுவோம் இரண்டு மீன் ஆக்கும் பிரேங்கன் சாலை ஆரம்பத்திலையும் பெருமாள் கோயில் வெளியேயும் இருக்கு மொத்தம் ஒன்றரை கிலோமீட்டர் இந்த ஒளியீட்டு ஆக்ஸ் இருக்குங்க இந்த நாற்பது ஆக்குகள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் ஆரம்பிச்சுட்டாங்க இன்ஸ்டால் பண்றதுக்கு மீன் ஆக்கு வந்து தான் நம்ம ஃபிட் பண்ணுவோம் இரண்டு மணிலேருந்து ஒரு நாலு மணி ஏன்னா சாலைகளை சாத்தி அவ்வளவு வாகனங்கள் இல்லாத தான் கிரெயின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி லிஃப்ட் தான் இத செய்ய முடியும் பண்றதுக்கு வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க சோ முக்காவசி வேலை மிஷினரி தான் கிரெயின் வந்து தூக்கி வைக்கிறது மக்களுடைய வேலை வந்து அந்த போல்ட் போட்டுறது அந்த லைட் வேலை செய்தா இல்லையா அந்த டெக்னிகாலிட்டி வேலைங்கள பாப்பாங்க மொத்தமா வந்து ஒரு ஒன்பது மாசம் நடக்கும் அப்புறம் ஆரம்பத்தில இருந்து முடிவு இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஆல் வியூவர்ஸ் தேங்க்யூ